வணக்கம், pallavan exports வந்து சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் 0.1% LUTயில், அதாவது லெட்டர் ஆஃப் அண்டர்டேக்கிங்கில் எப்படி GST கட்டாமல் எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டர், உங்களுக்கு வந்து உங்கள் பையர்கிட்டேருந்து ஒரு export என்கொயரி வருது. அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு 5%, 12% இல்லை 18% GST கட்டணும் இல்லைங்களா? அந்த ப்ராடக்ட்டுக்கு எப்படிங்க நீங்கள் உங்கள் பையருக்கு கொட்டேஷன் கொடுப்பீங்க? நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட் ப்ரைஸ்லேருந்து உங்கள் மார்ஜினை மட்டும் ஆட் பண்ணி கொட்டேஷனாக கொடுப்பீங்களா? இல்லை வந்து GST 18% வச்சுங்க, அந்த GSTயோடு சேர்த்து உங்கள் மார்ஜின் ஆட் பண்ணி கொட்டேஷன் கொடுப்பீங்களா? நிறைய பிஸ்னஸ் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு ப்ராடக்ட்டை வந்து அந்த GSTயோட சேர்த்து இவங்க மார்ஜினே ஆட் பண்ணி கொட்டேஷனாக கொடுப்பாங்க. இது மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும்? ரெண்டாவது முக்கியமான விஷயம், we sell the goods not the tax. இந்த விதி வந்து எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். ஸோ நாம் வந்து ஒரு ப்ராடக்ட் export பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் வேறு நாட்டில் இருக்கும் வணிகருக்கு நம்ம நாட்டில் செலுத்தப்படும் வரியை அவர் மேலே சுமத்தக்கூடாதுங்க. அதாவது நம்ம நாட்டில் இருக்கிற வரிகள் வந்து நமக்கு மட்டும்தான் அங்கே பொருந்தும், வேறு நாட்டுக்கு வந்து பொருந்தாது இல்லைங்களா? அது தவறும் கூட. ஸோ அந்த தப்பை எப்போவுமே செய்யாதீங்க. சரி, விஷயத்துக்கு வருங்க. உங்களுக்கு வந்து ஒரு export ஆர்டர் வந்தது, அதுக்கு 18% நீங்கள் GST பே பண்ணி மார்க்கெட்லேருந்து வாங்கி அனுப்ப போகிறீங்க. அடுத்த ஒரு ஆர்டர் வருது, அதுக்கு 18% GST கட்டணும். அதுக்கு அடுத்த ஒரு ஆர்டர் வருது. இப்படியே வந்து ஒவ்வொரு ஆர்டருக்கும் நீங்கள் 18% GST கட்டி பொருளை வாங்கி அனுப்புறீங்க. ஆனால் நீங்கள் வந்து 10% மட்டும்தான் மார்ஜின் வைக்கிறீங்க. ஸோ ஒவ்வொரு ஆர்டர்லேயும் ஒரு 8% பணம் போய் உங்கள் சப்ளைட்ட லாக் ஆயிரும். இதே மாதிரி உங்கள் பணம் போய் லாக் ஆகிட்டே இருந்ததுன்னா நீங்கள் எப்படி வந்து ஒரு கம்பெனியை ரன் பண்ணுவீங்க? அதுக்கான கேஷ் ஃப்ளோ இருக்காது இல்லைங்களா? அதுக்காக தான் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, 0.1% LUTயில் பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறாங்க. அதாவது 18%, 5%, 12% GST கட்டாமல் 0.1% LUTயில் நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியும். எல்லா சப்ளையரும் LUTயில் கொடுக்கறதில்ல, சில சப்ளையர் மட்டும்தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்காத சப்ளையரையும் உங்கள் ஆடிட்டரை வச்சு நீங்கள் அவங்க ஆடிட்டை பேசி கன்வின்ஸ் பண்ணி 0.1% LUTயில் வாங்கலாம். இந்த LUT பாண்டை வந்து உங்கள் ஆடிட்டரே வந்து ஆன்லைனில் எடுத்து கொடுப்பாருங்க. அந்த letter of undertaking LUT number ஒன்று இருக்கும். அந்த நம்பரை வந்து நீங்கள் உங்கள் சப்ளையர்கிட்ட கொடுத்தா போதும். அவருக்கும் ஒரு LUT number இருக்கும். அவர் கேட்குற டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து 0.1% வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்கள் சப்ளையர் உங்களுக்கு வந்து LUTயில் தர விரும்பலை, நீங்கள் GST கட்டி வாங்கிக்கோ அப்படின்னா தாராளமாக GST கட்டி வாங்கிக்கோங்க. அடுத்த ஃபைனான்சியல் இயரில் உங்கள் ஆடிட்டர் சொன்னால் அவரே ஆன்லைனில் அப்ளை பண்ணி அந்த GST ரீஃபண்டை வந்து உங்களுக்கு வந்து பெற்று தருவார். ஸோ கவலை வேண்டாம். இல்லை உங்களுக்கு LUTயில் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் வேற ஒரு சப்ளையரை பாருங்கள். அதாவது எப்பவுமே வந்து சப்ளைஸ் நிறைய ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இடன் இன்வாய்ஸ் மட்டும் பண்ணுறாதீங்க. இடன் இன்வாய்ஸ் அப்படின்னா இப்போ ஒரு மிக்சி வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு 100 மிக்சி ஆர்டர் வந்ததுன்னு வச்சுங்களேன். ஒரு மிக்சியோட விலை 8500 ரூபா, 5000 ரூபான்னு பில்லை போட்டு உங்கள் பையருக்கு அனுப்பிச்சிடாதீங்க. ஏன்னா சில பையர் வந்து சில நாட்டில் கேட்பாங்க, அவங்க ஊரில் வந்து இன்வாய்ஸ் வேல்யூ கம்மியானால் தான் அவங்களுக்கு வந்து டியூட்டி கம்மியாகும். சார் கொஞ்சம் இடன் இன்வாய்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் GSTயில் மாட்டிப்பீங்க. ஏன்னா ஒரு சப்ளையர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து 1000 மிக்சி 1000 கஸ்டமருக்கு விற்கிறாரு அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு 8500 ரூபாய் தான் விற்பார், உங்களுக்கு மட்டும் 5000 ரூபாய்க்கு விற்க மாட்டார். நீங்கள் இடன் இன்வாய்ஸ் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா GST வந்து ஃபைல் பண்ணும்போது மாட்டிப்பீங்க.
20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தப்புலாம் நிறைய பண்ணுவாங்க, ஹிடன் இன்வாய்ஸ் பண்ணுவாங்க, வித்தவுட் பில்லை வாங்கி export பண்ணுவாங்க. அப்படிலாம் எப்பவுமே பண்ணாதீங்க. எப்போவுமே கொஞ்சம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஆனஸ்ட்டாக இருங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டே பிளாக் பண்ணி விட்ருவாங்க. நிறைய பெனால்ட்டிலாம் நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். நான் பயமுறுத்துக்காக சொல்லல, எப்போவுமே வந்து நேர் வழியில் போக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால், 0.1% LUT letter of அண்டர்டேக்கிங்கில் நீங்கள் வாங்கி export பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு சிக்கலும் இருக்குது. என்ன தெரியுங்களா? அதாவது உங்கள் சப்ளையர் வந்து வெறுமனே மேனுஃபேக்சரராக இல்லை வந்து ஹோல்சேலராக மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா export பண்ணதுக்கப்புறம் உங்கள் பிஎல்லையும் shipping பில்லையும் அவர்கிட்ட நம்ம சப்மிட் பண்ணுங்க. அதை வச்சு தான் அவங்க ஃபைல் பண்ணுவாங்க, GST file பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுடைய சப்ளையர் வந்து எக்ஸ்போர்ட்டராக இருந்தாருன்னா நீங்கள் shipping பில்லையும் பிஎல்லையும் சப்மிட் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே உங்கள் பையர் டீட்டெயில் இருக்கும், அவங்க மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அதாவது உங்களை பைபாஸ் பண்ணி அவங்க டேரெக்டாக உங்கள் பையரோட கனெக்ட் ஆகிட்டு, சார் நாங்கள் தான் சப்ளையரு, ஸோ நாங்கள் தான் மேனுஃபேக்சரர், அவர் வந்து இடையில வாங்கி கொடுக்குற ஒரு எக்ஸ்போர்ட்டர் மட்டும் தான் சொல்லி அவங்க கனெக்ட் ஆகிடுவாங்க. ஸோ இது மாதிரி சுச்சுவேஷனை நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டி வந்ததுன்னா நீங்கள் வேறு வழி இல்லை, எல்யூடியை விட்டுட்டு நீங்கள் GST போட்டு தான் வாங்கி ஆகணும். இல்லைன்னா அந்த மேனுஃபேக்சரரும் உங்கள் பையரும் கனெக்ட் ஆகிடுவாங்க, உங்களுக்கு ஆர்டர் இல்லாமல் போயிடும். ஸோ இவ்வளோ சிக்கல்கள் வந்து எக்ஸ்போர்ட்டில் இருக்குது. இதெல்லாம் அனுபவம் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே வருவீங்க. சில சப்ளையர்ஸ், சில மேனுஃபேக்சர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கூட்ஸை வந்து சப்ளை பண்ணும்போது அவங்களுடைய ப்ரோச்சரை வந்து அதுக்குள்ளே உள்ளே வச்சு அனுப்பிச்சிடுவாங்க. அது நீங்களே பார்க்க மாட்டீங்க, நேராக அது உங்கள் பையர்கிட்ட போயிடும். அவங்க யார் டைரக்ட் சப்ளைன்னு பார்த்துட்டு அவங்க டைரெக்டாக கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரிக்யூர் பண்ணும்போது உங்கள் நாலேஜ் இல்லாமல் ஒரு துரும்பு கூட போர்ட்டுக்கு போகக்கூடாது. போர்ட் மீன்ஸ் சிஎஃப்எஸ்க்கு மூவ் ஆகக்கூடாது, புரியுதுங்களா? நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு தரவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரீபேக் பண்ணணும். ஸோ export பிஸ்னஸுங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய பிஸ்னஸ்ஸு. நாலேஜை வளர்த்துங்க. நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்போர்ட்டில் ஷைன் ஆக முடியும், ரொம்ப நாள் நீடிச்சு நிலைக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.